கந்தே கவுண்டர் சாவடி பகுதியில் வாகன சோதனையின் போது சிக்கிய மது பாட்டில்கள் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்ட போலீசார். கேரளாவில் கொரோனா ஊரடங்கு விலக்கிக் கொள்ளப்பட்டதைத் தொடர்ந்து தமிழக கேரள எல்லையான பாலக்காட்டிற்கு கோவையில் இருந்து குடிமகன்கள் இருசக்கர வாகனங்களில் சரக்கு வாங்கி வருகின்றனர். வாளையாறு எல்லையில் தமிழக சோதனை சாவடியான கந்தே கவுண்டர் பகுதியில் போலீசார் வாகன சோதனையில் சிக்கிய மது பாட்டில்கள். கேரள தமிழக எல்லையான வாளையாற்றில் வாகனங்களில் மதுபானங்கள் எடுத்து வருகின்றார்களா என்று சோதனை செய்யும் பொழுது போலீசார் அப்போது இருசக்கர வாகனத்தில் மதுபாட்டில் கடத்தி வந்ததை கண்டுபிடித்தனர்.
அதான் sir, it's very heavy. The bike is very heavy. I can't push it. If you give me the key, I'll park it there.
வர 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 ஆ சார் சார்.
ரெண்டு பாட்டில் கையில் எடுங்க. சொல்லுங்க மேல.
மேலே மேலே இருக்கு, மேலே இருக்கு. மீன் கருவாடு இந்த பசங்க சாப்பிட்றது. அதனால தண்ணி அப்படியே பொண்ணு மேலே வரணும். தண்ணி போட்டு
நீங்க அந்த பக்கம் போங்க. நான் அதை ஓபன் பண்ணுங்க. சார் வண்டியில மாஸ்க் போடல பாரு அவரு. அது என்ன பாட்டில் இருக்கு சொல்லுங்க.
ஆ வெரி குட். அதான் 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 அதே தான்.
தேங்காய் இல்லை இல்லை வச்சு வச்சு
அதே
என்ன ஒர்க் பண்ணுறீங்க? ஐயா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
தேங்காய் எண்ணெய்.
இல்லை இல்லை, வச்சு வச்சுரு.
சரி சரி. அது மல்.
என்ட்ரி போட்டு சார். இந்த வாட்டி பாஸ் கிடைச்சிருச்சு. K L fifty eight A. Entry ஏ முத்து, இந்த வண்டி என்ட்ரி போட்டு விடு. இவரை ஃபஸ்ட்டு ஏற்றி விடு. இவரை ஃபஸ்ட்டு ஏற்றி விடு. அடுத்த எல்லாம் போட்டு இவரோட நம்பர் எழுதிட்டு அதுக்கப்புறம் இவங்களோட இது கொடுத்து.